நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் மேலே கேஸ் போட போறாங்க. என்னடா கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜயோட முதல் மனைவி அவங்கள வந்து அவர் தான் கொலை பண்ணதாகவும் கரெக்டாக வேணுமென்னே கொலை பண்ணாங்க. அவர் பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு கொலை பண்ணாரு. ஆனால் அது எல்லாமே மறைச்சிட்டாங்க. அவங்கக்கிட்ட காசு பணம் இருந்து அதை வச்சு மறைச்சிட்டாங்க. அவங்க தான் இந்த கொலை பண்ணதுக்கான எங்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் நோட்டீஸ் வந்து நம்ம விஜய்க்கு போகுது. அதை பார்த்து விஜய்க்கு ஒரு பக்கம் பக்குன்னு இருக்கு, திக்குன்னு இருக்கு. ஏன்னா விஜய் கிட்ட எந்த ஒரு காசும் இல்லை. ஆனால் இது எந்த ஒரு தப்பும் விஜய் பண்ணலைங்க. விஜய்க்கு அவங்க மனைவினா ரொம்பவே உசுராக இருந்தாங்க. அவங்க அனிமூன் போன டைம்ல, அதாவது செகண்ட் பேபிக்கு அந்த சமயத்துல கரெக்டாக தவறுதலா மலையிலிருந்து கீழே விழுந்துட்டாங்க. ஆனா இதை எல்லாமே விஜய் தான் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஒரு பக்கம் தவறான ஒரு அறிவிப்பை கொடுத்து விஜயோட வாழ்க்கையை ஸ்பாயில் பண்ண பாக்குறாங்க. நம்ம வெண்பாவை அவங்க பக்கம் ஈர்க்க பாக்குறாங்க. ஏன்னா அவங்க பொண்ணு இருந்த வரைக்கும் அவங்களுக்கு ரொம்பவே வாழ்க்கையில அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்சதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மூட நம்பிக்கையில இருந்தாங்க. அதே போலதான் இப்பயும் அவங்கள பொறுத்த வரைக்கும் தான் பேத்தி எங்கிட்ட வந்துட்டா எல்லா செல்வமும் எங்கிட்ட கொட்டி கிடக்கும், நான் தான் அந்த உலகத்தவே ஆள போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூட நம்பிக்கையில சுத்தின்னு இருக்காரு மிஸ்டர் ஆறுமுகம். என்னடா இந்த ஆறு முகத்துக்கு ஆறு பக்கம் முகம் இருக்கு, அப்பயும் ஏழாத ஒரு முகம் கேட்கிறாரே, இவர் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா என்னங்க பண்றது, பேராசை பெருநஷ்டம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா பெருநஷ்டம் அடையிற வரையும் அந்த பேராசை யாரையும் விடையாது. அதனால அந்த பேராசைக்கு அடிமையாயிட்டு இவங்களும் அவங்க பாதியில அப்படியே சும்மா டக்கு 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 டுக்கு டுக்கு டுக்குன்னு போயிட்டே இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, என்னென்ன பிரச்சனைகள்லாம் சந்திக்க போறாங்க அப்படின்ற நிறைய விஷயங்கள் ஒரு பக்கம் விறுவிறுப்பான ஒரு தொடராக தான் நம்ம தொடர் இப்போ மல்லி தொடர் ரன் ஆயிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நம்ம ராஜேஸ்வரி இருந்து அவங்க கூட கை கோத்துட்டாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எதிரி எதிரி ரெண்டு எதிரிக்கும் இன்னும் ஒரே எதிரினா அவங்க ரெண்டு எதிரியும் நண்பர் ஆயிடுவாங்க. இப்போ இவங்க எதிரி எதிரியா இருந்தவங்க நண்பன் ஆயிட்டாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே எதிரி தான், அது நம்ம விஜய் எதிரி. அதனால ரெண்டு பேருக்கும் இப்போ நண்பர் ஆயிட்டாங்க. இதுக்கு மேல விஜயோட ஆட்டம் முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதமும் ராஜேஸ்வரி பேசின்னு இருக்காங்க. ஆனா ரஞ்சிதத்துக்கு இது கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லை. என்னதான் அந்த சொத்து சுகம் இதெல்லாம் வந்தாலும் என் மாமா எனக்கு வேணும், என் மாமா இல்லாத வாழ்க்கை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஏன்னா என் மாமா மேல நான் உசுரே வச்சிருக்கேன், எல்லாத்துக்கும் மேல என் மாமா தான் எனக்கு ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நினைப்பு வந்துருது அவங்களுக்குள்ள. அதனால என் மாமா எங்க இருந்தாலும் அவர் சந்தோஷமா இருக்கணும், அவர் வாழ்க்கை கெடக்கூடாது. இந்த விஷயத்த நான் அவர்கிட்ட முன்னாடி எதனா இன்ஃபார்ம் பண்ணணும், நாமளே பண்ண மாதிரி இல்லாம மறைமுகமா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, எப்படி அப்ரோச் பண்ணி எல்லா விஷயத்தையும் ஓப்பனா பேச போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயமும் ரொம்பவே ரகசியமாகவும் சீக்ரெட்டாகவும் போயின்னு இருக்கு. இதுக்கு நடுவில் இன்னும் வேற எதனா பிரச்சனை வருமாடா, இதே போல நிறைய பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு, இதெல்லாம் எப்படி கடந்து போக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே தான் இருக்கு. ஆனா எல்லாத்தையும் சமாளிச்சாதான் நம்ம ஏதோ ஒரு படிக்கட்டும் ஏற முடியும். எது ஒன்றத்தையும் என்ன நம்மளால சமாளிக்க முடியலன்னா ஓரமா உக்காந்து ஓன்னு ஒப்பாரி வச்சுட்டு அங்கேயே தான் லாஸ்ட் வரையும் இருக்கணும். அதனால முடிஞ்ச வரைக்கும் சமாளிச்சுட்டு அடுத்தடுத்த படிக்கட்டை நோக்கி நம்ம போயிட்டே இருந்தால் நம்ம வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும், ஒரு பக்கம் கும்முன்னு இருக்கும். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்கல்ல, அவங்கள பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. ஏன்னா வார்த்தையை உருவாக்குறதுல அவங்க தான் கில்லின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா மேலே கேஸ் கொடுக்க அவங்க யாரு? எங்கள் அம்மா டெத் ஆனும்போது நான் கூட தான் இருந்தேன். அது தவறுதெல்லாம் நானும் எங்கள் அப்பா எங்கள் அம்மா ஒன்றா தான் இருந்தாங்க. அப்போ தவறுதெல்லாம் மிஸ் ஆகி கீழே வந்துட்டாங்க. இதுக்கு எங்கள் அப்பாவுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. சின்ன பொண்ணு சொல்கிறதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும்? என்ன சின்ன பொண்ணு சொல்கிறதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும்? கூட எவிடன்ஸ் யார் இருந்தாங்களோ அவங்க சொல்கிறத தான் ஏற்றுக்க முடியும். நீங்கள் எப்படி இந்த மாதிரி சொல்லலாம்? எனக்கு விவரம் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு விவாதத்துக்கு வராங்க நம்ம வெண்பா. உடனே பார்க்கணுமே அங்கே இருந்த ஜட்ஜையா இருந்து யாருக்கும் விவரம் இல்லை, இந்த வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க, அந்த பொண்ணு தெளிவாக என்னென்ன நடந்தது இன்ச்சு பை இன்ச்சாக சொல்லிட்டு இருக்கு, அப்போ எப்படி அவளுக்கு விவரம் இல்லாமல் இருக்கும், எந்த டேட்டு முதல் கொண்டு எல்லாமே சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக அவங்களே ஒரு பக்கம் பேசுகிறாங்க. உடனே என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஆறுமுகம் ஒரு பக்கம் ஆணு வாயை பொழந்துட்டு நின்று இருக்காரு. இதுக்கு தான் ஆறுமுகம் சொல்றது, நம்ம ஒரு பிரச்சனையை உருவாக்கணும்னா ஃபர்ஸ்ட் அந்த பிரச்சனைக்கான ஆணி வேறே நம்ம அப்படியே ஸ்ட்ராங்காக போட்டு வைக்கணும். சும்மா எடுத்தோம் கவுத்தோம் நம்ம ஆணி வேரை போட்டோம்னா ஒன்றும் பண்ண முடியாது, எடுத்தோம் கவுத்தோன்னு தான் போயின்னு இருக்கும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக, டாடா, பாய் பாய்.